Thirukkural அதிகாரம் நூற்று இருபத்து மூன்று. பொழுதுகண்டிரங்கல். மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலைநீ வாழி பொழுது. புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள் போல் வன்கண்ண தோனின் துணை. பனியரும்பி பைதல்கொள் மாலை துனியரும்பி துன்பம் வளரவரும். காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும். காலைக்குச் செய்தனன்று என்கொல் எவன்கொல்யான் மாலைக்குச் செய்த பகை. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்த திலேன். காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலருமின் நோய். அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் போழ்து. பொருள்மாலை யாழரை உள்ளி மருள்மாலை மாயுமென் மாயா உயிர்.